உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரை பொக்கிஷம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் ஏற்கனவே வெளியாகி வெற்றி பெற்ற படங்களை பற்றிய சில சுவையான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன்.
padayappa இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி அன்று வெளியானது. இருபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது. இந்த படத்தை பற்றி சில தகவல்கள். முதல்ல கதை. நடிகர் சிவாஜி கணேசன் லட்சுமி தம்பதிக்கு rajini சார் பையன், சித்தாரா ஒரு பொண்ணு. சிவாஜி தம்பி மணிவண்ணன் அவருடைய ஃபேமிலி. ஒரு கட்டத்தில் மணிவண்ணன் சூழ்ச்சியால் சொத்தெல்லாம் அவர்கிட்ட தூக்கி கொடுத்துட்டு அந்த கவலையில் சிவாஜி இறந்து விடுகிறார். rajini தன்னோட நிலத்தில் விவசாயம் பண்ணிட்டு அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்கார். நிலத்தில் கிரானைட் இருக்க தெரிய வந்து அதன் மூலமாக பெரிய கோடீஸ்வரர் rajini. ரஜினியின் தாய் மாமனார் radharaviயின் மகள் ramya கிருஷ்ணன் ரஜினியை விரும்புகிறார். ஆனால் rajini soundarya விரும்புகிறார். ramya கிருஷ்ணன் ஒதுக்கிட்டு soundarya கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த வேதனை ramya கிருஷ்ணன் பல வருடங்களாக ஒரு அறையிலே இருக்கார். பல வருடங்களுக்கு பிறகு வெளியே வர்ற அவர் rajini மகனான பிரீதா விஜயகுமாரை தன்னுடைய அண்ணன் நாசரின் மகனான அப்பாஸை வச்சு காதலிக்க வச்சு ஏமாற்றணும் அப்படின்னு திட்டம் போடுறாரு. ஆனால் அப்பாஸ் பிரீதா உண்மையிலே விரும்புகிறார். அதனால் நாசர் ramya கிருஷ்ணன் சதியை முறியடித்து rajini Abbas Preetha கல்யாணத்தை நடத்தி வைக்கிறார். கடைசி ramya கிருஷ்ணன் இறந்து போகிறார். அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்ட ஆம்பளையும் அளவுக்கு அதிகமாக கோபப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்த சரித்திரம் இல்லை அப்படிங்கிற rajini தத்துவத்தோட இந்த படம் முடிவடையுது. இந்த படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், லட்சுமி, வடிவுக்கரசி, radharavi, Sathyapriya, Nassar, Lavanya, ramya Krishnan, Soundarya, Senthil, Ramesh Khanna, Abbas, Preetha Vijayakumar, Manivannan ஆகியோர் நடிச்சிருந்தாங்க. இவ்வளவு நடிகர்கள் இருந்தாலும் எப்பவும் போல மொத்த படத்தையும் தன் தோளில் தூக்கி சுமந்தவர் படத்தின் நாயகனான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்த படத்தை இயக்கியவர் கே எஸ் ரவிக்குமார், இசையமைத்தவர் ஏ ஆர் ரஹ்மான். ரஜினியோடு கே எஸ் ரவிக்குமார் இணைந்த இரண்டாவது படம் இது. ஏ ஆர் ரஹ்மான் இணைந்த இரண்டாவது படமும் இதுதான். தொண்ணூற்றி ஏழில் வெளியான அருணாச்சலம் படத்துக்கு பிறகு இந்த படம் தயாரானது. இதை rajini நண்பர்களுக்காக ரஜினியை அருணாச்சலா சினி கிரியேஷன் என்ற கம்பெனி மூலமாக தயாரித்தார். ரஜினிக்கு பொன்னியின் செல்வன் படத்தில் வருகின்ற நந்தினி கதாபாத்திரம் மிகவும் பிடிக்கும். அந்த கதாபாத்திரத்தை அடிப்படையாக வைத்து இந்த கதையை உருவாக்கலாம் என்று ஒரு லைன் சொல்ல கே எஸ் ரவிக்குமார் தன் படை பரிவாரங்களோடு சேர்ந்து உருவாக்கிய கதை தான் இந்த படம். இந்த படத்தில் மீனாம்பரி கேரக்டர் தான் முக்கியமான கேரக்டர். அதில் முதல்ல மீனா நடிக்க வைக்கலாம் அப்படின்னு rajini சொல்ல, கே எஸ் ரவிக்குமார் மீனா முகத்தில் குழந்தைத்தனம் இருக்குது, அவரால் இந்த வில்லி கேரக்டர் பண்ண முடியாது, நிச்சயமாக அது ரசிகர்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி பல விதமாக தேடும்போது அவர்களோட கடைசி சாய்ஸ் தான் ramya கிருஷ்ணன். ramya கிருஷ்ணன் ரஜினியோடு ஏற்கனவே படிக்காத படத்தில் சிறிய கேரக்டர் நடித்திருக்கிறார். அதுக்கப்புறம் ரஜினியோடு அவர் இணைந்த இரண்டாவது படம் இது. இந்த படத்தின் மூலமாக ramya கிருஷ்ணனுக்கு மிகப்பெரிய பெயர் கிடைத்தது. இந்த வரை நீலாம்பரி என்ற கேரக்டர் அவருக்கு ஒரு பெரிய அடையாளமாக திகழ்கிறது. ரஜினியோடு இரண்டாம் முறை இணைந்த காரணத்தால் பெரிய வெற்றி பணம் கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் கே எஸ் ரவிக்குமார் இந்த படத்தை எடுத்துக்கொண்டே போனார். எல்லாம் முடிந்து போட்டு பார்க்கும்போது நாலரை மணி நேரத்துக்கு மேலே இந்த படம் ஓடுற மாதிரி தெரிஞ்சுது. ரெண்டு இன்டர்வல் விட்டுலாமா அப்படிலாம் பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் சரி வராதுன்னு சொல்லி நிறைய காட்சிகளை கண்ணை மூடிட்டு வெட்டிட்டார் கே எஸ் ரவிக்குமார். அதன் மூலமாக மூன்று மணி நேரம் கொண்ட படமாக இது மாறியது. இந்த படத்தில் நடிகர் திலகம், சூப்பர் ஸ்டார் அப்பாஸ் என்று மூன்று தலைமை நடிகர்களை கே எஸ் ரவிக்குமார் இயக்கியிருந்தார். ரஜினி சார் நடிப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். சிவாஜி சார் நடிக்கும்போது அந்த பயபக்தியோடு இருப்பார். soundarya, நண்பர்கள் senthil, ரமேஷ் கண்ணா இவர்களோடு இருக்கும்போது சம ஏஜ் ஹீரோவாக மாறுவார். அப்பாஸ் பிரித்தாவில் வரும்போது அந்த மிடில் ஏஜாக மாறுவார். கிளைமாக்ஸில் இவருக்கு வயசாச்சு அப்படின்னு சொல்லும்போது என் வயசை காட்டுறேன் அப்படின்னு சட்டையை கழட்டி சண்டை போடுவார். அந்த காட்சி ரொம்ப ரசிகர்களால் ரசிக்கப்பட்டது. அதே போல் கே எஸ் ரவிக்குமார் ஓ எல்லா படத்தையும் ஒரு சில தலை காட்டிட்டு போவார். இந்த படத்தை கிக்கு ஏறுது என்ற பாடலில் ரஜினி இணைந்து ஆடியிருந்தார். அதே போல் ஏ ஆர் ரஹ்மான் இசை இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமாக அமைந்தது. எம்பேர் படையப்பா, சுற்றி சுற்றி வந்தீங்க, வெற்றி கொடிக்கட்டு, கிக்கு ஏறுது போன்ற பாடல்கள் இந்த படத்தை வெற்றிக்கு துணை நின்றது. குறிப்பாக எம்பேர் படையப்பா என்ற பாடல் மிகப்பெரிய ஹிட்டான பாடல் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். முதலில் படையப்பான்னு என்ன பேர் அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க நிறைய பேர். படையப்பா என்றால் படைக்கு தளபதி என்று சொல்லலாம், ஆறு படையப்பன் என்ற முருகன் பேரையும் சொல்லலாம் என்று சொல்லி ஆறு படையப்பன் என்று படத்தை சொல்வார்கள். ஆனால் படம் முழுக்க படையப்பா என்று தான் கூப்பிடுவாங்க. நான் வாழ வைப்பேன், ஜஸ்டிஸ் கோபிநாத், படிக்காதவன், விடுதலை ஆகிய படங்களை தொடர்ந்து ஐந்தாவது முறையாக சிவாஜி சாரோடு ரஜினி சார் இணைந்து நடித்த படம் இது. நடிகர் திலகம் அவர்கள் தன்னுடைய திரை வாழ்க்கையில் அதிகமான சம்பளம் வாங்கிய படமாக இந்த படம் அமைந்தது. இதில் ஒரு காமெடி கேரக்டரில் அனுமோகன் நடித்திருப்பார். அவர் பாம்பு புத்திர கையை வெட்டிங்களே கடிச்சிடாது என்று பேசுகிற வசனம் மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்தது. அதன் மூலமாக பல படங்கள் அவர் வாய்ப்பு கிடைத்தது. வெளிநாடுகளுக்கு கலை நிகழ்ச்சிக்கு செல்லும் போதெல்லாம் அந்த வசனத்தை பேச சொல்லி ரசிகர்கள் அவரை தொந்தரவு செய்வார்கள். அவரும் மகிழ்ச்சியோடு பேசுவார். அவருக்கு இது மறக்க முடியாத படம். ரஜினி ஒரு பெண்ணோடு மோதுகின்ற படங்கள் எப்போதும் லேண்ட்மார்க் படமாக அமையும். மாப்பிள்ளை, மன்னன் என்ற வரிசையில் இந்த படமும் இருக்கப் போகிறதா அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்க்க, இது ரம்யாசன் ரஜினி ஜோடி சேராமலே ஆனால் படம் முழுவதும் ஏற்றுக்கொண்டே இருப்பார்கள் என்பது போல அமைக்கப்பட்டிருந்தது. ரம்யாசன் ரஜினி மோதுகின்ற பல காட்சிகள் ரசிகர்கள் ரசிக்கும் வண்ணம் இருக்கும். அதில் குறிப்பாக ரஜினி வீட்டுக்கு வரும்போது ரம்யாசன் உட்கார்ந்திருப்பார். ரஜினி ஊஞ்சலை இழுத்து போட்டு உட்காருவார். வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் குறையல அப்படின்னு ரம்யாசன் சொல்கிற காட்சி இன்றளவும் ரசிகர்களால் மிகவும் ரசிக்கப்படுகின்ற காட்சி. இந்த படத்தில் பணியாற்றிய கலைஞர்களில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள், மணிவண்ணன், soundarya ஆகியோர் இன்று நம்மிடையே இல்லை.
காலமாகிவிட்டார்கள். இருந்தபோதும் இது போன்ற படங்கள் மூலமாக அவர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த படம் வெள்ளி விழா ஓடினா தான் நான் தொடர்ந்து படத்தை நடிப்பேன், இல்லைன்னா நிறுத்திடுவேன் அப்படின்னு rajini சொல்ல கே எஸ் பயந்து கொண்டே படத்தை இயக்கினார். இந்த படம் வெள்ளி விழா நூற்றி எழுபத்தைந்து நாள், அதை தாண்டி இருநூறு நாட்கள் மேலே ஓடிய வெற்றி படமாக அமைந்தது. rajini சாருடைய மாபெரும் பிளாக் பஸ்டர் படங்களில் இதுவும் முக்கியமான இடத்தை பிடித்த படம். வெள்ளி விழா கொண்டாடி இந்த படத்தை வெள்ளி விழா ஆண்டில் நினைவு கூறுவதில் மிகவும் பெருமைப்படுகிறேன் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.